இலையே உதிர்ந்துவிட்ட பிறகு மலருக்கு தமிழகத்தில் என்னடா வாய்ப்பு? சூரியன் வந்தால் தாமரை மலரும் என்று சொல்கிறார். சூரியன் வந்தால் தாமரை மலரும் என்று சொல்கிறார்கள். உலகத்தில் இந்த அறிவியல் விதியை முறியடித்தது திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான். சூரியன் வந்தால் தாமரை மலராது, தாமரை உதிரும், மண்ணோடு மண்ணாக மக்கி உரமாக. வெள்ள நேரத்தில் நீ வரவில்லை, நெற்றி காசு கூட நிவாரணமாக தரவில்லை. முட்டாள்களா தமிழர்கள், முட்டாள்களா தமிழர்கள்? எங்கள் காசை எடுத்து வைத்துக் கொண்டு எங்கள் தாய் பட்டினி கிடக்கிற பொழுது விருந்துக்கு வந்து விருந்துக்கு வந்து நீ செல்கிறாயே, உன்னையே விருந்தாக்கி பார்க்கிற காலம் தமிழகத்தில் அரும்பும். இதை பத்தொன்பதாம் தேதி எல்லாம் சொல்லும். எனவே இனிப்பு பிறந்த நாளைக்கு கொடுக்க வேண்டும் என்பது ஒரு முறையாக இருக்கிறது என்று சொன்னால் பத்தொன்பதில் அது அந்த இனிப்பு தயாரிப்பு தொடங்கும். பத்தொன்பதில் ஏப்ரல் பத்தொன்பதில் தொடங்கும். ஜூன் மூன்று முத்தமிழறிஞர் எங்கள் தலைவர் பிறந்த நாள். நாலாம் தேதி இந்த வெற்றியை, இந்த இனிப்பை எல்லோருக்கும் பகிர்ந்து தரும். ஆர் எஸ் பாரதி அழகாய் சொன்னார், ஐந்து முறை வருகிறாரே ஒருவர், ஆறாவது முறை வருகிறாரே ஒருவர், கன்னியாகுமரியில் தோன்றுகிறாரே, பொள்ளாச்சியில் தோன்றுகிறாரே, இப்படி ஒவ்வொரு இடமாய் வந்து வந்து போகிறாரே. பொதுவாக ஒரு கவுன்சிலர் பதவிக்குத்தான் இப்படி அடிக்கடி வருவார்கள் அந்த இடத்திற்கு. ஆனால் நான் அண்ணன் பாரதிக்கு சொல்ல வேண்டும் என்று விரும்பினேன், அவர் இல்லை. கவுன்சிலராய் நின்றால் கூட மோடி இங்கே வெல்லுவதற்கு முற்றுமாய் வாய்ப்பில் ஆயிரம் முறை வரலாம். அவருக்கு நான் சொல்லும் இந்த வாசகத்தை இந்தியில் மொழிபெயர்த்து சொல்லுங்க. ஆறுகள் ஆயிரம் அடிக்கடி படையெடுத்து கடலில் கலக்கலாம், ஆனால் உப்பு என்பது மான உணர்வின் குறியீடு. உப்பு என்பது மான உணர்வின் குறியீடு. நீ உப்பு போட்டுத்தான் உண்ணுகிறாயா என்பது தமிழ்நாட்டின் பழக்கம். ஆயிரம் முறை நதியைப் போல படையெடுத்து வந்தாலும் கடலின் உப்புத்தன்மையை நீ தலைகீழாய் கவிழ்ந்து நின்றாலும் மாற்ற முடியாது. உப்புத்தன்மையை மாற்ற முடியாது என்று சொன்னால் உப்புக்கு கூட மாற்றமில்லை. திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒப்புக்கு கூட நீ அருகதையில். படைகளை வைத்து வெல்ல வேண்டும் என்கிற நிலை திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இல்லை. காலாட்படை, தரைப்படை, விமானப்படை, கப்பல் படை, இந்த நாலு படைகளை வைத்திருக்கிற ஐந்தாம் படை வந்து வந்து போகிறது. இந்த ஐந்தாம் படையை வெல்லுவதற்கு படை வேண்டுமா? என்ன படையை வைத்து வெல்லுவது என்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு படை தேவையில்லை, வடை இருந்தாலேயே வடநாட்டானை வென்றுவிட முடியும் என்று வடையை வைத்து வல்லமையை காட்டக்கூடிய இந்த இயக்கம், அதனுடைய வேர் பதிந்த இந்த இயக்கம் இருக்கிற வரை.
மாநிலத்தை கெடுத்த அதிமுக மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
தமிழே, உன்னில் ஒரு கோடி வார்த்தை இருந்தும் உன்னை புகழ ஒரு வார்த்தை உன்னிடத்தில் இல்லை. உன் திருப்புகழ் பாடி பதிகளில் சிறந்த பதி திருப்பதி, பதிகளில் சிறந்த பதி திருப்பதி. ஏன் தெரியுமா? எல்லா இடங்களிலும் படுத்து கிடக்கும் பெருமாள், பள்ளி கொண்ட பெருமாள் திருப்பதியில் மட்டும் எழுந்து நிற்கிறான். காரணம் என்ன தெரியுமா? தமிழ்நாட்டு எல்லை அங்கே தொடங்குகிறது என்று ஆண்டவனே எழுந்து மரியாதை செய்கிறார். அது அன்றைக்கு. இன்றைக்கு இன்றைக்கு என்ன நிலை என்று சொன்னால், மண் என்று சொன்னால் எல்லாரையும் தலை குனிய வைப்பதுதான் மண். வயலாயிருக்கலாம், நஞ்சையாயிருக்கலாம், புஞ்சையாயிருக்கலாம். மண் என்றால், ஏன்னா அது மண்ணடிங்கிறதுனால சொல்றேன், மண் என்றால் எவ்வளவு பெரிய அரசர்க்கு அரசனும் கூட தலை குனிந்துதான் மண்ணை பார்க்க வேண்டும். ஆனால் இந்த தமிழ் மண் தலை குனிய வைக்கக்கூடிய மண் இல்லை, தலை நிமிர வைக்கக்கூடிய மண். எங்கள் தளபதி பிறந்திருக்கிற மண். திருப்பதியில் ஆண்டவன் எழுந்து நிற்பது அருமை தமிழுக்காக. எங்கள் பதிகளில் சிறந்த பதி தளபதி எழுந்து நிற்பது இந்த திராவிட இனம் எழுந்து நிற்பதற்காக. இந்த மகரந்த பூமிக்கு நிகரந்த பூமி, இந்த மகரந்த பூமிக்கு நிகர் எந்த பூமி? விண்ணை எல்லோரும் தலை நிமிர்ந்துதான் பார்க்க வேண்டும். விண்ணை எல்லோரும் தலை நிமிர்ந்துதான் பார்க்க வேண்டும். அதற்கு காரணம் என்ன தெரியுமா? அதற்கு காரணம் என்ன தெரியுமா? விடியலை ஒவ்வொரு வீட்டு அடுப்பு அம்மாவாசை நீக்கி, விடியலை அடுப்பு அம்மாவாசை நீக்கி விடியலை ஒவ்வொரு வீட்டுக்கும் கொண்டு வருவது கிழக்கு சூரியன். கிழக்கு சூரியன். சூரியனை மட்டும் இந்த இனம் தன் தலையின் உச்சியில் தாங்கினால், சூரியனை மட்டும் இந்த இனம் தன் தலையின் உச்சியில் தாங்கினால், உன் நிழல் கூட அடுத்தவன் காலில் விழ வேண்டிய தேவை இருக்காது. உன் நிழல் கூட அடுத்தவன் காலில் விழ வேண்டிய தேவை இருக்காது. ஊர்ந்து பதவி பெறும் காலம் இந்த காலம். ஊர்ந்து பதவி பெறும் காலம் இந்த காலம். ஆனால் கோட்டைக்கு கோட்டைக்கு ஒரு அம்மையார் இறந்து போன பொழுது கோட்டைக்கு செல்வதற்கு குறுக்கு வழி உண்டு என்று சொன்ன பொழுது இல்லை இல்லை, புதிய புறநானூறு படைக்கக்கூடியவன் நான், கொல்லைப்புற வழியாக கோட்டைக்கு வரமாட்டேன் என்று சொன்ன ஒரு பதி எங்கள் தளபதி, ஒரு பதி எங்கள் தளபதி. இன்றைக்கு தேர்தல் பத்திர பிச்சை எடுத்து கார்ப்பரேட்டுகளுக்கு மக்களுடைய வறுமை தீயை அணைப்பதற்காக வறுமை தீயை அணைப்பதற்காக தண்ணீரை நிரப்பி தீயணைப்பு வண்டியாக ஒன்றிய அரசை தந்தால் மக்களின் வறுமை தீயை அணைப்பதற்காக தீயணைப்பு வண்டி முழுக்க தீர்த்தத்தை நிரப்பி தண்ணீரை நிரப்பி வறுமை தீயணைப்புக்காக ஒன்றிய அரசுக்கு அந்த தீயணைப்பு வண்டிக்கு தண்ணீர் நிரப்பி தந்தால் கார்ப்பரேட்டுகளின் காலை கழுவுகிற ஒரு கூட்டம் இன்றைக்கு தன்மான பூமியில் மலருமா மலருமா என்று எதிர்பார்க்கிறது. இலையே உதிர்ந்து விட்ட பிறகு மலருக்கு தமிழகத்தில் என்னடா வாய்ப்பு? இலையே இலையே உதிர்ந்து விட்ட பிறகு மலருக்கு தமிழகத்தில் என்னடா வாய்ப்பு? சூரியன் வந்தால் தாமரை மலரும் என்று சொல்கிறார்கள். சூரியன் வந்தால் தாமரை மலரும் என்று சொல்கிறார்கள். உலகத்தில் இந்த அறிவியல் விதியை முறியடித்தது திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான். சூரியன் வந்தால் தாமரை மலராது, தாமரை உதிரும், மண்ணோடு மண்ணாக மக்கி உரமாகும். இந்த செய்தியை இந்த செய்தியை உறுதியாய் தமிழகம் உச்சரித்து எச்சரிக்கும். உறுதியாய் இந்த தமிழகம் உச்சரித்து எச்சரிக்கும். பத்திரம் என்றால் வீட்டுக்கு பத்திரம் உண்டு, நாட்டுக்கு பத்திரம் வேண்டாமா? அந்த நாடு பத்திரமா இருக்க வேண்டாமா? அந்த நாடு பத்திரமா இருக்க வேண்டாமா? உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், சிவபெருமான் கையில் சூலாயுதம், முருகப்பெருமான் கையில் வேலாயுதம். ஒவ்வொரு தெய்வமும் இந்த நாட்டில் ஆயுதங்களோடு தான் இருக்கின்றன. எனவே சூலாயுதம் சிவபெருமான் கையில், வேலாயுதம் முருகப்பெருமான் கையில், திருமாலின் கையில் சங்கு சக்கரம், எங்கள் தளபதியின் கையில் சேகர் பாபு. எங்கள் தளபதியின் கையில் சேகர் பாபு. மேடையில் உட்கார வைத்து மெல்லிய தமிழால் புகழ வேண்டும் என்ற காரணத்தால் சொல்லவில்லை. இத்தனை கூட்டம் தேர்தல் அறிவிப்பின் முதல் நாளில் கூடியிருக்கிறது என்று சொன்னால், கூடி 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 இங்கே வந்திருக்கிற இளைஞர் கூட்டத்தை பார்க்கிறேன். வாடி வாசலை விட்டு திமிரி வரும் காளைகள் இல்லை, மோடி வாசலையும் முட்டி தள்ளிவிட்டு மூண்டெழுந்து வரக்கூடிய திராவிட காளைகளின் கூட்டம் இங்கே திரண்டு வந்திருக்கிறது. முதல் தேதியில் நம் முதல்வர் பிறந்தார். எதிலும் முதல்தான், எதிலும் முதல்தான், எதிலும் முதல்தான். வடநாட்டில் கேட்டால் வேண்டுமானால் வடநாட்டில் கேட்டால் வேண்டுமானால் ஐயம் எழலாம். தமிழ்நாட்டின் கணக்கு என்ன என்பதை தமிழ்நாட்டின் கணக்கு என்ன என்பதை உலகின் செவிகளுக்கு அறிவிக்கப் போகிற குரல் எந்த குரல் தெரியுமா? முத்துவேலர் கருணாநிதி மு க ஸ்டாலின் என்கிற குரல்தான். இந்திய மாநிலங்களிலேயே முந்திய மாநிலம் தமிழ் மாநிலம். இந்திய மாநிலங்கள் தான் அனைத்து மாநிலங்களிலும் இந்திய மானியங்களிலேயே முந்திய மாநிலம். பந்தய குதிரைகளைப் போல நீங்கள் நிற்கலாம். பல பந்தய குதிரைகள் போயஸ் தோட்டத்தின் புல்வெளியை மேய்ந்திருக்கலாம். பல பந்தய குதிரைகள் போயஸ் தோட்டத்தின் புல்வெளியை மேய்ந்திருக்கலாம். ஆனால் இங்கே இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தின் இந்த திரண்டிருக்கிற திருக்கூட்டம் எப்படிப்பட்ட கூட்டம் தெரியுமா? தெருக்கூட்டம் இல்லை, புதிய புறநானூறு திராவிட இயக்க வரலாறு என்பதை இந்த மண்ணில் விண்ணில் எல்லா நொடிகளிலும் எழுதக்கூடிய ஒரு மிகப்பெரிய படை என்கிற காரணத்தினாலேதான் ஆர் எஸ் பாரதி அழகாய் சொன்னார். ஐந்து முறை வருகிறாரே ஒருவர், ஆறாவது முறை வருகிறாரே ஒருவர், கன்னியாகுமரியில் தோன்றுகிறாரே, பொள்ளாச்சியில் தோன்றுகிறாரே, இப்படி ஒவ்வொரு இடமாய் வந்து வந்து போகிறாரே. பொதுவாக ஒரு கவுன்சிலர் பதவிக்குத்தான் இப்படி அடிக்கடி வருவார்கள் அந்த இடத்திற்கு. ஆனால் நான் அண்ணன் பாரதிக்கு சொல்ல வேண்டும் என்று விரும்பினேன், அவர் இல்லை. கவுன்சிலராய் நின்றால் கூட மோடி இங்கே வெல்லுவதற்கு முற்றுமாய் வாய்ப்பில்லை. ஆயிரம் முறை வரலாம், ஆயிரம் முறை வரலாம். அவருக்கு நான் சொல்லும் இந்த வாசகத்தை இந்தியில் மொழிபெயர்த்து சொல்லுங்கள், இந்தியில் மொழிபெயர்த்து சொல்லுங்கள், நான் சொல்லும் வார்த்தையை சொல்லுங்கள். ஆறுகள் ஆயிரம் கடலில் கலக்கலாம், ஆறுகள் ஆயிரம் அடிக்கடி படையெடுத்து கடலில் கலக்கலாம். ஆனால் உப்பு என்பது மான உணர்வின் குறியீடு. உப்பு என்பது மான உணர்வின் குறியீடு. நீ உப்பு போட்டுத்தான் உண்ணுகிறாயா என்பது தமிழ்நாட்டின் பழக்கம். ஆயிரம் முறை நதியைப் போல படையெடுத்து வந்தாலும் கடலின் உப்புத்தன்மையை நீ தலைகீழாய் கவிழ்ந்து நின்றாலும் மாற்ற முடியாது. உப்புத்தன்மையை மாற்ற முடியாது என்று சொன்னால் உப்புக்கு கூட மாற்றமில்லை. திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒப்புக்கு கூட நீ அருகதை இல்லை. ஒரு பிரதமர் பேசுகிற பேச்சா இது? இந்த பிறந்த நாளில் சொல்கிறேன், ஒரு பிரதமர் பேசுகிற பேச்சா இது? பிறர் என்றால் அடுத்தவர். தமிழில் பிறர் என்றால் அடுத்தவர், தமர் என்று சொன்னால் நம்மவர், தம்மவர் என்ற அர்த்தம். பிறரையும் தமராக எண்ணுபவர்தான் பிரதமர். பிறர் தமர் என்று எண்ணுபவர்தான் பிரதமர். ஆனால் பிரதமரா? ஒரு சட்ட திருத்தம் நிகழ்கிறது, ஒரு சட்ட திருத்தம் நிகழ்கிறது. இன்றைக்கு இங்கே இருக்கிற ஒரு கும்பல், இங்கே இருக்கிற கும்பல் பதிமூன்று பேர் அங்கே அமர்ந்தும் கூட, பதிமூன்று பேர் அமர்ந்தும் கூட சமயத்தை வைத்து ஒரு குடியுரிமையை தீர்மானிக்கும் சட்ட திருத்தம் வந்த பொழுது காட்டி கொடுத்தது யார்? இந்த தேசத்தில் சேகர் பாபு என் பிள்ளை, அப்பா என்று என்னை அழைக்கிறான். இதுதான் தமிழ்நாட்டின் நிலவரம். தமிழ்நாட்டின் நிலவரம். கவியரங்கம் தொடங்குகிற பொழுது காதருகே என்று மென்மையாய் சேகர் பாபு என் செவிகளுக்கு சொல்லுகிறான், ரமலான் நேரம், சீக்கிரம் முடித்து விடலாமே இந்த நிகழ்ச்சியை சொல்கிறான். இல்லையா? இந்த பண்பாடும் பக்குவமும், இந்த பண்பாடும் பக்குவமும் எந்த நிலத்தில் இருந்து உதித்து வருகிறது? எந்த நிலத்தில் இருந்து உதித்து வருகிறது? ஒன்று ஒன்று இங்கே இருக்கிற பெருமக்களுக்கும் எங்கள் தானை தலைவருக்கு பிறந்த நாள் விழா செய்தியாக சொல்லுகிறேன், பிறந்த நாள் விழா செய்தியாக சொல்லுகிறேன். வானத்தில் சூரியன் இருக்கும், உன்னை பார்த்து கொண்டே இருக்கும். நீ என்ன செய்கிறாய் என்பதை பார்த்து கொண்டே இருக்கும். நாடாளுமன்றத்தில் காட்டி கொடுத்து விட்டு மதுரையில் நீ கூட்டம் கூட்டுகிறாய். நாடாளுமன்றத்தில் காட்டி கொடுத்து விட்டு ஒரு சட்ட திருத்தம் நிறைவேறுவதற்கு வாசல் திறந்து விட்டு நீ மதுரையில் வந்து கூட்டம் போட்டு நின்று பேசுகிறாய். பார்த்தேன், அதற்கு மதுரை என்று பேரா? எட்டப்பன் இருக்கக்கூடிய இடம் எட்டப்பாடியாய்த்தான் இருக்க முடியுமே தவிர எடப்பாடியாய் இருக்கக்கூடிய இடத்திற்கு வேறு என்ன இருக்க முடியும்? அங்கே அங்கே வாக்களித்து இந்த சட்டம் நிறைவேறிவிட்டது என்ற குரல் எழும்புவதற்கு காரணமாயிருந்து இங்கே தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து எல்லா திசைக்காரனும் எட்டி உதைத்து விட்ட பிறகு, எல்லா திசைக்காரனும் எட்டி உதைத்து விட்ட பிறகு எவன் கிடைப்பான் என்கிற நம்பிக்கையில், எவன் கிடைப்பான் என்கிற நம்பிக்கையில் இதை நீ சொல்கிறாய். இந்த துறைமுகத்தை வைத்துக் கொண்டு சொல்கிறேன், ஆயிரம் கோயில்களுக்கு மேலே கும்பாபிஷேகம் செய்த இந்த ஆட்சியின் பிரதிநிதியை வைத்துக் கொண்டு சொல்கிறேன், மனம் மகிழ்ந்து சொல்கிறேன், இனி ஒரு காலம் வரும், இனி ஒரு காலம் வரும், இந்த நாட்டு கோயில்களுக்கெல்லாம் இவ்வளவு நிலம் உண்டா, சொத்துண்டா, நகை உண்டா, இதற்கெல்லாம் கணக்குண்டா, வழக்குண்டா என்று கேட்ட ஒரு காலம் உண்டு உண்டு. இன்று எல்லாம் பதிவு செய்து கணிப்பொறிக்குள் அடக்கம் செய்திருக்கிற ஒருவன் அடக்கமாய் அமர்ந்திருக்கிறான். கணிப்பொறிக்குள் அடக்கம் செய்த ஒருவன் அடக்கமாய் இருந்திருக்கிறான். அவர் அழகாய் சொன்னார், இருக்கிற இத்தனை கும்பாபிஷேகம் பண்ண கோயில் இருக்கக்கூடிய தெய்வங்களெல்லாம் கூடி வாக்களித்தாலேயே எளிதிலே நிறைவேறிவிடும் என்றவர்கள் சொன்னார். ஆர் எஸ் பாரதி என் அகத்திற்கு இனித்த வார்த்தை இது. இருந்தாலும் கூட கோவில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்று அன்றைக்கு மூதாட்டி அவ்வை பாடினாள். இன்றைக்கு இருந்தால் கோவில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்பதை மாற்றி, இல்லையா, சேகர் பாபு இல்லாத ஊரில் கோவிலே வேண்டாம் என்று சொல்லலாம். நான் வெற்று புகழ்ச்சிக்காக சொல்லவில்லை, ஆண்டவன் கணக்கையே மீட்சிக்கு கொடுத்தது, மீட்டு கொடுத்தது இந்த ஆட்சி. ஆண்டவன் இல்லையா, ஆண்டவன் கோவிலுக்குள்ளேயே கொள்ளையடித்துக் கொண்டிருந்த கூட்டத்தை கோயில் காத்து நிற்போன் சிலையை கொண்டு விற்றல் போலும், வாயில் காத்து நிற்போன் வீட்டை வைத்திழத்தல் போலும், காவலுக்கு வைத்தவர்களே, காவலுக்கு வைத்தவர்களே திருடர்களாக இருந்த திருட்டு கூட்டத்தை ஓட்டுவதற்கு சேகர் பாபுவை தேர்ந்தெடுத்தான் எங்கள் தளபதி என்று சொன்னால், தெய்வங்கள் எல்லாரும் தெய்வங்களை அடைக்கலமாக சென்று சேர்வார்கள். இன்றைக்கு தெய்வங்களே அடைக்கலம் என்று வந்திருக்கிற ஒருவர், அவர் இந்த அமைச்சர் வரிசையில் இன்றைக்கு மீட்சிக்காக ஒரு இயக்கம், வெறும் ஆட்சிக்காக ஒரு இயக்கம். நான் உங்களுக்கு சொல்கிறேன், வெள்ள நேரத்தில் நீ வரவில்லை, நெற்றி காசு கூட நிவாரணமாக தரவில்லை. வெள்ள நேரத்தில் நீ வரவில்லை, வெள்ள நேரத்தில் நீ வரவில்லை, நெற்றி காசு கூட நிவாரணமாக தரவில்லை. முட்டாள்களா தமிழர்கள், முட்டாள்களா தமிழர்கள்? எங்கள் காசை எடுத்து வைத்துக் கொண்டு எங்கள் தாய் பட்டினி கிடக்கிற பொழுது விருந்துக்கு வந்து விருந்துக்கு வந்து நீ செல்கிறாயே, உன்னையே விருந்தாக்கி பார்க்கிற காலம் தமிழகத்தில் அரும்பும். இதை பத்தொன்பதாம் தேதி எல்லாம் சொல்லும். எனவே இனிப்பு பிறந்த நாளைக்கு கொடுக்க வேண்டும் என்பது ஒரு முறையாக இருக்கிறது என்று சொன்னால் பத்தொன்பதில் அது அந்த இனிப்பு தயாரிப்பு தொடங்கும். பத்தொன்பதில் ஏப்ரல் பத்தொன்பதில் தொடங்கும். ஜூன் மூன்று முத்தமிழறிஞர் எங்கள் தலைவர் பிறந்த நாள். நாலாம் தேதி இந்த வெற்றியை, இந்த இனிப்பை எல்லோருக்கும் பகிர்ந்து தரும். அந்த இனிப்புத்தான் நம் தளபதியும் தளபதியும் கைக்கு போய் சேரும் என்ற இந்த வார்த்தைகளை நான் எடுத்து வைக்கிறேன். இந்த வார்த்தைகளை நான் எடுத்து வைத்திருக்கிறேன். இறைமுகம் அனைத்தையும் தரிசனம் செய்யக்கூடிய சேகர்பாபுவை தளபதி நியமித்திருக்கிறார். எனவே இறைமுகம் அவன் தரிசனத்திற்கு கிடைக்கிறது, இந்த பிறைமுகமும் அதிலே இருக்கிறது என்பதை நான் இந்த துறைமுகத்தில் சொல்லி வைக்கிறேன். இறைமுக தரிசனம் அங்கே உண்டு, உனக்கு பிறைமுக தரிசனமும் உண்டு. சூரியன் இருக்கக்கூடிய இடத்தில் தான் பிறை இருக்கும், சிறுத்தையின் நட்சத்திரமும் இருக்கும். எங்கும் நீ வென்றுவிட முடியாது, நின்றுவிட முடியாது. நீ படையெடுத்து வந்தாலும் இது நடக்காது. படைகளை வைத்து வெல்ல வேண்டும் என்கிற நிலை திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இல்லை. காலாட்படை, தரைப்படை, விமானப்படை, கப்பல் படை, இந்த நாலு படைகளை வைத்திருக்கிற ஐந்தாம் படை வந்து வந்து போகிறது. இந்த ஐந்தாம் படையை வெல்லுவதற்கு படை வேண்டுமா? என்ன படையை வைத்து வெல்லுவது என்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு படை தேவையில்லை, வடை இருந்தாலேயே வடநாட்டானை வென்றுவிட முடியும் என்று வடையை வைத்து வல்லமையை காட்டக்கூடிய இந்த இயக்கம், அதனுடைய வேர் பதிந்த இந்த இயக்கம் இருக்கிற வரை இந்த வெற்றி செய்தியை திரும்ப திரும்ப சொல்லும் என சொல்லி பிறந்த நாள் வாழ்த்துக்கள் எம் தலைவருக்கு சொல்கிறோம். தமிழ் வாழும் நாளெல்லாம் உங்கள் வாழ்நாள் ஆகட்டும், தமிழ் வாழும் நாளெல்லாம் உங்கள் வாழ்நாள் ஆகட்டும் என சொல்லி அவர் பெருமையில் ஓங்கட்டும், கழகம் வெற்றியில் ஓங்கட்டும், இந்தியாவுக்கே தலைமை தாங்கட்டும். நன்றி, வணக்கம்.